இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மஞ்சளில் விதை வேர்த்தண்டு கிழங்கு சிகிச்சையின் முக்கியத்துவம் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூர் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலைத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் பி செந்தமிழ் செல்வி அவர்கள் தரும் தகவல்கள்.
மஞ்சள் பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட மு மிக முக்கியமான மணமூட்டும் பயிராக திகழ திகழ்கிறது. நம் இந்தியா இந்தியாவில் மட்டும் மஞ்சள் உற்பத்தி, பயன்பாடு மற்றும் ஏற்பதில் முதன்மையாக திகழ்கிறது. இந்தியாவில் பொறுத்த மட்டிலும் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் நம்ம மஞ்சள் பயிரிடப்பட்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா முக்கியமாக ஐந்து மாவட்டங்கள் மஞ்சள் உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்கின்றது. அதிலும் முக்கியமாக மஞ்சள் நகரமாக திகழ்கிற நம்ம ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் மாநிலத்தின் தொண்ணூறு சதவீத மஞ்சள் உற்பத்திக்கு பெரும் வகி பங்கு வகிக்கின்றன. அதில் பார்த்திங்கன்னா தருமபுரியில் மற்றும் கிருஷ்ணகிரியில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் நிலப்பரப்பளவில் மஞ்சள் உற்பத்தி செய்யப்படுகிறது. மஞ்சள் வந்து நம்ம வந்து எவ்வளோதான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் மஞ்சள் விலையும் மஞ்சள் தரமும் தரத்திற்காகவும் விலை கிடைக்கலன்றது விவசாயிகளோட பெரும் ஆதங்கமாக திகழ்கிறது. இந்த மஞ்சள் உற்பத்தியில் நம்ம சில இது முக்கியமான பிரச்சனையாக க கருதப்படுவதுன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கழுகல் நோய் மற்றும் செதில் பூச்சி செதில் பூச்சி தாக்குதல். இந்த ரெண்டோட தா இந்த ரெண்டு அதாவது இப்போ செதில் பூச்சி தாக்குதல் மற்றும் கிழங்கு அழுகல் நோய் தாக்குதல் இருக்கிறதுனால மஞ்சளோட விளைச்சல் இழப்பு வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விளைந்த மஞ்சளோட தரம் வந்து குறைகின்றது. இதனால் ம மஞ்சள் விளைச்சல் இழப்பு அதிகமாக ஏற்படுகின்றது. இது வ இந்த கிழங்கழுகல் நோயும் செதில் பூச்சியும் எப்போ வருதுன்னா அறுவடை காலங்களில் அதிகமாக தாக்கம், அதாவது வயல்வெளியில் நமக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இல்லாத இடத்துல வந்துட்டு இந்த கிழங்கு அழுகல் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. அறுவடை செஞ்ச பின்னரும் முடிஞ்ச பின்னரும் இந்த செதில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு விதைக்கிழங்கின் தரமும் குறைகிறது. வித ப்ராசஸ் செஞ்ச நம்ம அதை காய வைக்கப்பட்ட வேக வைத்து காய வைக்கப்பட்ட மஞ்சளோட தரத்துலையும் நம்ம குறைகின்றது. இதனால் குர்குமின் அளவு, குர்குமின்ற நிறமியோட அளவும் குறைகின்றது. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு வகையாக நம்ம இந்த மஞ்சள் கிழங்கழுகல் நோயும் செதில் பூச்சியும் கட்டுப்படுத்தலாம். ஒன்று வந்து வருமுன் பா காப்போம், இன்னொன்று வந்த பின் காப்பது. வந்த வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்பதே சிறந்தது. வருமுன் கா காக்கிறதுக்கு நம்ம விதைக்கிழங்கு நேர்த்தி அவசியமாகிறது. விதைக்கிழங்கு நேர்த்தி எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலுக்கு நடவுக்கு ப தேவைப்படக்கூடிய விதைக்கிழங்கு தேர்வு செய்யறதுலேருந்து ஆரம்பிக்குது. அந்த விதைக்கிழங்கு தேர்வு செய்யும் போது நல்ல தரமான தரமான நோய் தா பூச்சி தாக்குதலற்ற நல்ல திரட்சியான மஞ்சளாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நல் இந்த கிழங்கு அழுகல் நோய் தாக்காத வயல்லிருந்து தேர்வு ப செய்யப்பட்ட கிழங்குகளாக இருக்க வேண்டும். ஸோ இந்த கிழங்கு அழுகல் நோய் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள் கிழங்கு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு விதை நேர் விதையை ச தேர்வு செய்யறதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி விதையை தேர்வு செய்யும் போது கிழங்கு அழுகல் நோய் தென் தென்படுது. இந்த மாதிரி உள்ள கிழங்குகளை நம்ம தேர்வு செய்யக்கூடாது. நல்ல திரட்சியாக முழுவதுமாக மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய மஞ்சள் கிழங்குகளை நம்ம தேர்வு செய்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கிழங்கு அழுகல் நோய்னா இந்த மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது. நல்ல நல்ல திடமாக இருக்க இந்த மாதிரி பருக்கள் முளைச்சிருக்கணும். இந்த ஒவ்வொரு இடத்துல இருக்க முளைப்பு திறன் முளைப்பு திறன் வந்து இதனால் கூடுதலாக இருக்கும். சீரான அளவுடைய இந்த பருக்கள் இருக்கு இல்லைங்களா, முளைத்த பருக்கள் இருக்கிற கிழங்குகளை நம்ம விதை நேர்த்திக்காக பயன்படுத்தலாம். விதை நேர்த்திக்கு வந்து கிழங்கு அழுகல் தாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம மேங்கோசெப்ன்ற மருந்து ஒரு லிட்டர் தண்ணியில் மூணு கிராம் அளவு மேங்கோசெப் மருந்தை வந்து கரைச்சி அந்த கரைசலில் இந்த கிழங்கெல்லாம் கிழங்கெல்லாம் வந்துட்டு அதில் வந்து நனையிற மாதிரி ஊற வச்சு முப்பது நிமிடம் ஊற வச்சு பின் நிழலில் காய வைத்து, அதாவது ஒரு நாள் நிழலில் காய வச்சு அடுத்த நாள் நடவுக்கு பயன்படுத்தலாம். இன்னொன்று செதில் பூச்சி தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம விதை நேர்த்தி செய்யணுன்னாக்கா நம்ம குவினால்ஃபாஸ்ன்ற மருந்தை ஒரு லிட்டர் தண்ணியில் எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் என்ற அளவில் குவினால்ஃபாஸ் மருந்து அதில் கரைச்சி அந்த கரைசலில் இந்த விதைக்கிழங்குகளை வந்து நனையுமாறு நனைச்சி ஒரு முப்பது நிமிடம் ஊற வைத்து ஒரு நாள் பின் நிழலில் ஆற வைத்து அதுக்கப்புறம் நம்ம நடவுக்கு பயன்படுத்த வேண்டும். இது இந்த மேற்கூறிய நான் ரெண்டு முறைகளும் வந்து கெமிக்கல் முறையில் நம்ம வந்து விதை நேர்த்தி செய்யறது. ஸோ இயற்கை வேளாண் செய்கிறவங்க கெமிக்கல் அல்லாத விதை நேர்த்தி செய்யணும்னா உயிர் பூஞ்சான கொல்லி மருந்துகளாக கருதப்படுகின்ற பேசிலஸ் சப்டிலிஸ் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடி ஆகியவற்றை பயன்படுத்தலாம். ஸோ இதை பயன்படுத்துறதுக்கு இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு கிழங்கு விதை மஞ்சள் கிழங்குக்கு பத்து கிராம் அளவில் பேசிலஸ் சப்டிலிஸோ இல்லை ட்ரைகோடர்மா விரிடி என்றதை வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கணும். அந்த கரைசலில் மறுபடியும் அந்த விதைக்கிழங்குகளை நல்லா நனையிற மாதிரி வச்சுட்டு அதை வந்து ஊற வச்சு முப்பது நிமிடம் ஊற வச்சு பின் நிழலில் ஆற வச்சு பின்னாடி நடவுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இப்போ ஒரு கிலோ விதைக்கிழங்கு நம்ம நேர்த்தி விதை நேர்த்தி செய்கிறதுக்கு நம்ம பத்து கிராம் ட்ரைகோடர்மா விரிடி எடுத்திருக்கோம். ஸோ இது பத்து கிராம் அளவு.
ஸோ இது ஒரு வானிலை. பொதுவாக இது வந்து பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் உயிரி ட்ரைகோடர்மா பேசிலஸ் சப்டிலிஸ்ன்றது உயிரி. அதனால் இதை வந்து நம்ம விதை நேர்த்தி செய்யும் போது இந்த அயன் வடை அயன் சட்டிலெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் இதில் பிளாஸ்டிக்லேயோ இல்லாட்டி நல்ல மர சாமான் உள்ள இதில் தான் நம்ம வந்து இந்த விதை நேர்த்தி செய்யணும். ஸோ இந்த பத்து கிராம் ட்ரைகோடர்மா விரிடி எடுத்திருக்கேன். அதோட ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இந்த கரைசலில் கரைச்சிக்கிறேன். ஸோ இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ண கரைசலில், தயார் செய்த கரைசலில் நம்ம விதைக்கிழங்கை நனைச்சி பின்ன ஊற வைக்கலாம். ஸோ நனைகிற மாதிரி இந்த முளைப்புலாம் இருக்குது இல்லைங்களா, முளைப்பு வந்து இந்த பருக்கெல்லாமும் இந்த கரைசலில் நனையணும். நனைகிற மாதிரி அளவில் தண்ணி விட்டு இந்த கரைசலில் முப்பது நிமிடம் ஊற வைத்து முப்பது முப்பது நிமிடம் கழி கழித்து நம்ம இதை எடுத்து நிழலில் ஆற ஆற வைக்கணும். இது ஸோ இதை முப்பது நிமிடம் ஊற ஊற வச்சாச்சு. முப்பது நிமிடம் கழித்து நம்ம இதை எடுத்து ஆற வைக்கலாம். ஸோ இதை வந்து நிழலில் தான் ஆற வைக்கணும், வெயிலில் ஆற வைக்கக்கூடாது. அப்புறம் முக்கியமாக இன்னொரு ஒரு இது நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். உயிர் பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸில் நம்ம விதை நேர்த்தி பண்ணுறப்ப கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்றும் இல்லாட்டி முதல்ல கெமிக்கல் யூஸ் பண்ணிவிட்டு அது நல்லா ஆற வச்ச பிறகு அதுக்கப்புறம் பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸை வச்சு நம்ம விதை நேர்த்தி பண்ணலாம். ஸோ இதனால் இதில் வந்து உயிர் உயிர்கள் இருக்கிறதுனால உயிர் அதான் ட்ரி ட்ரைகோடர்மியா விரிடி என்னும் நன்மை செய்யும் பூஞ்சானம் இருக்கிறதுனால அது வந்து கெமிக்கல் சேர்க்கும் போது அது வந்து கொல்லப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம chemical treatment bio control agent treatment பண்ண பின் பின்னாடி கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாது. இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ இதனால் என்ன பயன் பார்த்திங்கன்னா, இதை வந்து இந்த வயலில் வரக்கூடிய கிழங்கழுகல் நோயை தடுப்பது மட்டுமல்லாமல் செதில் செதில் பூச்சி தாக்குதலுக்கும் கட்டுப்படுத்துறது அல்லாமல் என்னென்ன பல் பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படுறது. பயிர் வளர்ச்சி ஊக்கியாக செயல்படுறதுனால ந பயிர் நல்ல திரட்சியாக வளர்ச்சி நல்ல வளர்ச்சி அடைந்து இந்த கிழங்குகள் வந்து திரட்சியாக வளர்ந்து அதுக்கு வந்து ஈல்டு பச்சை மகசூல், அதாவது மகசூல் திறனும் கூடுகிறது, விளைச்சலும் கூடுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் நம்ம அந்த ட்ரை ரெக்கவரி பர்சன்டேஜ்னு சொல்லக்கூடிய உலர் விகிதம் வந்து அதிகமாகுது. இந்த உலர் விகிதம் அதிகமாகிறதுனால நமக்கு வந்து உலர் மஞ்சளோட மகசூல் அதிகமாக கிடைக்கின்றது. மோரோவர் நமக்கு இந்த குர்குமின் என்ற நிறமியோட அளவும் அதிகமாகிறது. ஸோ இதனால் நம்மளோட மஞ்சளோட தரத்தை நம்ம உயர்த்தலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு கிலோ பாக்கெட்டில் நமக்கு கிடைக்குதுங்க. இதே வந்து இந்திய வாசனை வாசனை ஆராய்ச்சி நிறுவனம்ன்றது I I S R, Indian Institute of Spices Research கோழிக்கோடில் ஒரு மாத்திரை ஒரு கிராம் அளவுள்ள கேப்சியூல் ப கேப்சியூலாக கிடைக்குது, மாத்திரைகளாக கிடைக்குது. இந்த மாத்திரை வந்து ஒரு கிராம் மாத்திரை அது வந்து ஒரு கிலோ ட்ரைகோடர்மாக்கு ஈக்குவலானது. அப்போ என்ன பண்ணால் அந்த மாத்திரையை வாங்கிட்டு விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லிட்டர் தண்ணியில் அந்த மாத்திரைகளில் இருக்க மருந்தை கலந்துட்டு பின்னாடி இந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்ட விதைக்கிழங்குகளை அதில் நனைச்சி ஊற வச்சு பின்ன பயன்படுத்தலாம். ஸோ இதுதான் விதை நேர்த்தி செயல்பாட்டு முறை. இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தா நமது நோய் பூச்சி தாக்குதலை குறைக்கிறோம், வித உயர் விளைச்சலை அடையிறோம், உலர் விக உலர் மஞ்சள் விகிதத்தை நம்ம அடையிறோம். பின்ன குர்குமின் மஞ்சள் நிறமியோட நிறமும் கூட கூடுதலாக கிடைக்கின்றது. இதனால் சந்தையில் கொஞ்சம் விளைச்சல் விலை அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி செந்தமிழ் செல்வி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது ஏழு மூன்று ஏழு ஒன்பது ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.